அவையோர் அனைவருக்கும் எனது வணக்கம். இன்று உலக தாய்மொழி தினத்தை பற்றி உரையாற்ற வந்திருக்கிறேன். 2 வருடங்களுக்கு முன்பு உலக தாய்மொழி தினம் வருகின்ற 21ஆம் தேதி, இன்று தேதி 18, 21/2/2024, பிப்ரவரி 21ஆம் தேதி உலக தாய்மொழி தினம். அந்த பிப்ரவரி 21 என்று நான் ஒரு நூலை எழுதியிருக்கிறேன் 2 வருடத்திற்கு முன்பு. அது திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் கொடுத்து நான் அணிந்துரை பெற்றிருக்கிறேன். இப்பொழுது அன்னையர் தினம், தந்தையர் தினம், நட்பு தினம், இப்படி எத்தனையோ தினங்கள் இருக்கிறது. அதுபோல தாய்மொழி தினம் அவ்வாறல்ல. தாய்மொழி தினம் என்ற இந்த நாளை நாம் உச்சரிப்பதற்கு கொடுத்த விலை மிக மிக அதிகம். பெரும் போராட்ட களம் கண்டு கிடைத்தது இந்த தாய்மொழி தினம். ரத்த ஆறு ஓடி கிடைத்தது இந்த தாய்மொழி தினம். மென்மையான தாய்மொழியை நாம் உச்சரிக்க ரத்த ஆறு ஓடி இருக்கிறது. சபையோர்களே, கேளுங்கள் அந்த சோகத்தை. 50-75 வருடங்களுக்கு பின்புறமாக நான் உங்களை எல்லாம் அழைத்துச் செல்கிறேன். நமது இந்திய தேசம் அடிமைப்பட்டிருந்த காலம். ஒரு வழியாக இந்தியாவுக்கு விடுதலை தர ஆங்கிலேயன் முடிவு செய்து விட்டான். அந்த நேரத்திலே முகமது அலி ஜின்னா பாகிஸ்தான் என்ற ஒன்றை எங்களுக்கு தனியாக பிரித்துக் கொடுங்கள், இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கும் எங்களது தேசத்தை எங்களுக்கு பிரித்துக் கொடுங்கள், அப்படி கொடுத்தால்தான் இந்த நாங்கள் சுதந்திரத்தை ஏற்றுக்கொள்வோம், இல்லையேல் மீண்டும் போராட்டம் இருக்கும் என்று முகமது அலி ஜின்னா சொன்னார். வேறு வழி இல்லாமல் ஆங்கிலேயன் ஒப்புக்கொண்டார். உடனே இன்னும் ஒரு கண்டிஷன் சொன்னார். இதே இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கும் வங்க தேசத்தையும் எங்களோடு சேர்த்து கொடுக்க வேண்டும் என்றார். இந்திய வரைபடத்திலே இடது பக்கம் பாகிஸ்தான் இருக்கும், வங்க தேசம் வலது பக்கத்திலே இருக்கும். பூகோள அமைப்பில் இரண்டும் நிலப்பரப்பிலே ஒன்றாக இல்லை, தனித்தனியாக இருந்தாலும் கூட இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்ற ஒற்றை காரணத்திற்காக நாங்கள் பிரியும் போது அந்த தேசத்தையும் எங்களோடு சேர்த்து அனுப்ப வேண்டும் என்கிறார்.
பங்களாதேஷ்கார வங்கதேசத்துக்காரர்கள், ஐயோ நாங்கள் இங்கே இருக்கிறோமே, நமது மூதாதையர்கள் எல்லாம் கூட்டாஞ்சோறு ஆக்கி ஒன்றாக இருந்த மண்ணாயிற்றே, நாம் இங்கேயே இருக்கிறோமே என்று அவர்கள் கேட்டுக்கொண்ட போதும் முகமது அலி ஜின்னா இல்லை, இஸ்லாமியர்கள் நாம் தனியாக சென்றால் தான் சிறப்பாக இருக்க முடியும் என்றார். அந்த நேரத்திலே பங்களாதேஷ் அவர்கள் இந்தியாவை பெரியண்ணன், நான் என்னுடைய கதையில் அப்படித்தான் எழுதியிருக்கிறேன், இந்தியா பெரியண்ணன், பாகிஸ்தான் சின்ன அண்ணன். இந்த குழந்தை பங்களாதேஷ் அந்த குழந்தை என்ன செய்வது, சின்ன அண்ணன் தன்னோடு வர சொல்கிறானே, சரி இந்த ஆங்கிலேயரிடமிருந்து தப்பித்தால் போதும் போகிறேன் என்று மூக்கை சிந்திக்கொண்டே சின்ன அண்ணன் கையை பிடித்துக் கொண்டு பாகிஸ்தானோடு சென்று விடுகிறார். பெரிய அண்ணனுக்கு டாடா காட்டிவிட்டு அங்கு சென்ற பிறகு நான் சொன்னது போல பாகிஸ்தானுடைய நிர்வாகிகள் தான் பங்களாதேஷ் ஆண்டு கொண்டிருந்தார்கள். சுதந்திரம் அடைந்த பிறகு பாகிஸ்தானின் ஆட்சி மொழியாக உருதை கொண்டு வந்தார் முகமது அலி ஜின்னா. ஆட்சி மொழி என்பது அதிகமான மக்கள் பேசக்கூடிய மொழி ஆட்சி மொழியாக இருப்பது மரபு. பாகிஸ்தானை பொறுத்தவரை உருது மக்கள் அதிகம், அதனால் அங்கு உருது மொழி ஆக்கப்பட்டது. அதே போல இந்த வங்கதேசம் என்பதற்கு கிழக்கு பாகிஸ்தான் என்று ஒரு பெயர் உண்டு. பாகிஸ்தான் என்றால் எல்லாம் ஒரே பாகிஸ்தான் தான். இங்கு உருது மொழி என்றால் வங்கதேசத்திலும் உருது மொழி தான் ஆட்சி மொழி. ஆனால் வங்கதேசத்திலே வங்க மொழி பேசுகிறவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். முகமது அலி ஜின்னா இப்படி சொல்லும் போது முஜிபுர் ரஹ்மான் அந்த தேசத்து தலைவர், அவர் சொல்கிறார், ஐயா உங்கள் தேசத்திலே நீங்கள் உருது மொழியை வைத்துக் கொள்ளுங்கள், பெரும்பாலானவர்கள் அவர்கள் தான் இருக்கிறார்கள். ஆனால் எங்கள் தேசத்திலே வங்க மொழி பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள், எங்களுக்கு இந்த இடத்திற்கு ஆட்சி மொழியாக அதை தாருங்களேன் என்று கேட்கிறார். அதெல்லாம் ஒப்புக்கொள்ள முடியாது என்று முகமது அலி ஜின்னா சொல்லி போராட்டம் வெடிக்கிறது. போராட்டம் வலுக்க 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 முஜிபுர் ரஹ்மான் சற்று இறங்கி வருகிறார். சரி, உருதும் வேண்டாம் வங்க மொழியும் வேண்டாம், இரண்டுமே வைத்துக் கொள்வோம், எங்களுடைய பங்களாதேசத்திற்கு ஆட்சி மொழியாக இரண்டு மொழியுமே வைத்துக் கொள்ளவாது எங்களுக்கு அனுமதி தாருங்கள் என்று கெஞ்சுகிறார்கள். ஆனால் அதற்கு முகமது அலி ஜின்னா ஒப்புக்கொள்ளவில்லை. திரும்பவும் போராட்டம் வெடிக்கிறது. போராட்டத்தின் இறுதி கட்டமாக 1952ஆம் வருடம் டாக்கா என்ற பங்களாதேஷின் தலைநகரில் உள்ள ஒரு கல்லூரி மாணவர்களும் வீதிக்கு வருகிறார்கள் போராட்டத்திற்காக. தாய்மொழியை நாங்கள் கற்பதற்கு எங்களுக்கு அனுமதி வேண்டும், ஆட்சி மொழியாக வங்க மொழியை தான் நாம் கொண்டு வர வேண்டும் என்று கூறி அவர்கள் வீதிக்கு வருகிறார்கள். தடியடி நடக்கிறது. அடுத்த கட்டமாக துப்பாக்கி சூடு நடக்கிறது. நிறைய பேர் விழுகிறார்கள். 4 சகோதரர்கள் அதில் இறக்கிறார்கள். தாய்மொழிக்காக வீதிக்கு வந்து போராடியவர்கள் 4 சகோதரர்கள் மடிகிறார்கள். ஆனாலும் பிரச்சனை ஓய்ந்த பாடில்லை, கடந்து கொண்டுதான் செல்கிறது.
அதன் பிறகு 20 வருடம் 52 நடக்கிறது இந்த தாய்மொழி போராட்டம். அதன் பிறகு 1972 வரை தொடர்கிறது. அதற்கு பிறகும் அங்கு முஜிபுர் ரஹ்மான் உள்ள அவருடைய ஆட்சியாளர்களால் முகமது அலி ஜின்னாவுடைய ஆட்சியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இந்தியாவிடம் நேச உதவி கேட்டு கரம் நீட்டுகிறது. எங்களை காப்பாற்றுங்கள் பெரியண்ணா என்று கெஞ்சுகிறார்கள். அண்ணா எங்களை காப்பாற்று, அண்ணா எங்களை காப்பாற்று என்று கெஞ்சுகிறார்கள். அப்போது இந்திய தேசத்தின் ஈரத்தாய் இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி அம்மையார்கள் ஆண்டு கொண்டிருந்த காலம் அது. அந்த ஈரத்தாய் ஈர மனதோடு பார்க்கிறார். உனக்கு என்ன வேண்டும்? உன் நாட்டுக்கு விடுதலை வேண்டும், அவ்வளவுதானே, நான் பெற்று தருகிறேன் என்று அவர்கள் பாகிஸ்தான் மீது போர் தொடுத்து நம்முடைய தேசத்து விலையற்ற உயிர்களை பலி கொடுத்து நிறைய பொருட்சேதங்களை தந்து அந்த தேசத்தை, பங்களாதேஷ் என்ற அந்த தேசத்தை முஜிபுர் ரஹ்மான் கொடுக்கிறார். என்ன சொல்லி? தாய்மொழிக்காகத்தானே போராடினீர்கள், இந்த உங்கள் தேசத்தை உங்களுக்கு பரிசாக தருகிறோம் என்று பரிசாக தந்தார். அந்த போராட்டத்திற்கு பிறகு அவர்கள் தனித்து விடப்பட்டார்கள். அவர்களாக தனியாக ஆண்டார்கள். அவர்கள் என்றென்றும் இந்தியாவை மறக்க மாட்டார்கள். காலம் சக்கரம் சுழன்று ஓடுகிறது. 1999வது வருடம் ஐநா சபை யுனெஸ்கோ அமைப்பு ஒவ்வொன்றுக்காக மக்கள் தாய்மொழியை மறக்காமல் இருக்க வேண்டும் என்றால் ஏதேனும் ஒரு முக்கியத்துவம் தர வேண்டுமே என்று ஆராயும் போது 1952 நடந்த இந்த கலவரத்தை மையமாக வைத்து அந்த பிப்ரவரி 21 என்ற நாளை உலக தாய்மொழி தினமாக அறிவிக்கிறது அந்த யுனெஸ்கோ அமைப்பு 1999. ஆக இந்த நாள் பங்களாதேஷுக்குரிய நாள். அதை உலகத்திற்கு பொதுவான நாளாக மாற்றுவோம். தாய்மொழிதான் கற்பனையை தூண்டும் சக்தி. தாய்மொழி இல்லாவிட்டால் கற்பனை சக்தி வளராது, புதிய உற்பத்தி தோன்றாது. ஆங்கிலம் படியுங்கள், எந்த விஞ்ஞானம் எந்த பொருளை கண்டுபிடித்தவனும் தாய்மொழியில் கற்றவன் தான் கண்டுபிடித்திருப்பான். மாற்று மொழியை கற்பிப்பவன் அதிலே தேர்ச்சி பெறலாம் ஒழிய புதிய சிந்தனைகள் அறிவிலே நுழையாது. ஆகவே புது கற்பனா சக்தி வளர வேண்டும் என்றால் தாய்மொழி தான் முக்கியம் என்று யுனெஸ்கோ முடிவு செய்து இந்த பிப்ரவரி 21 என்ற ஒரு தேதியை நிர்ணயித்தது. அதைத்தான் நாம் இன்று சந்தோஷமாக கொண்டாடுகிறோம். இதன் பின்னணியில் இருக்கும் துக்கமான சம்பவமாக இருந்தாலும் அந்த 4 சகோதரர்கள் தங்களுடைய இன்னுயிரை தந்து நமக்கு இந்த தாய்மொழி தினத்தை தந்துள்ளார்கள். இன்று நாம் அவர்களை நினைத்து தாய்மொழியுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர்வதோடு நம்முடைய சந்ததிக்கும் கொண்டு போவோம். அகிலையா சொன்னது போல தாய்மொழி மிக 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 ஈடு இணையற்றது. அது இருந்தால் போதும், எல்லாமே வளரும் என்பதை கூறி ஒரு நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.